இப்ப பித்ருக்கள் சாபம்னு சொல்றாங்களே சாமி, அது எப்படி சாமி?
ஆமாம்மா, அது செத்து போனவங்க திட்டுறதான்.
அது புள்ள.
என்னை யாரும் திட்டல இது வரைக்கும். ஏன்னா நான் பித்ரு ஒன்று இருக்குதுன்னு நான் நினைக்கிறது இல்லை. அப்படி ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னு சொல்கிறேன்னா, அது ஒரு தொழில், அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, அவங்க வியாபாரத்தை பொழப்ப கெடுக்கக்கூடாது.
ம். கண்டிப்பா.
இந்து மத கோட்பாடு படி, ஆனால் இந்து மத கோட்பாடுல உலக மத கோட்பாடு படியே சொல்கிறேன், ஒரு மனிதன் செத்தான்னா மறுபடியும் அவன் பிறந்தே ஆகணும்.
ம்.
உடல் இல்லாத ஆன்மா உலாவாத, ஆன்மா இல்லாத உடல் வாழாது இல்லையா?
ம்.
அது பிறந்த உடனே அந்த 10 நாள் 15 நாள் அந்த ஞாபகத்தில் சுத்தம். அதுக்கப்புறம் ஒரு உடல் எடுத்தால் தான் அது வாழ்வு. அப்போ வேற உடல் எடுத்து தான் ஆகணும், அது வேற பிறந்து தான் ஆகணும்.
ம்.
அப்புறம் செத்து போன பிறந்தாகி போச்சு, எனக்கு எங்கேருந்து பித்ரு இருக்கிறான், ஏமமா இருக்கிறான்?
ம்.
நானே எங்கள் அப்பாவை தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கல. ஆனால் ஜனவரி 26ஆம் தேதி ஒரு 50-60 பேருக்கு நான் வருஷா வருஷம் 30 வருஷம் 26 வருஷமா சாப்பாடு போட்டுனுக்கிறேன்.
ம்.
இவ்வளோ பேசுகிறேன் நான். என்னை வளர்த்தம்மா ஜனவரி 26ஆம் தேதி இறந்துச்சு.
ம்.
அந்த அம்மா நினைவு நாளுக்கோசம் இன்னைக்கும் 26 வருஷமாகவும் குறைஞ்சது ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போட்டுங்கிறேன். இது எங்க அம்மாவுக்கு போடலை, எங்க அம்மா பேரை சொல்லி ஒரு 100 பேர் வயிறு பசியாத்துறான் நேற்றுக்கு. அதுக்கு அது அந்த பேர் காரணமாகுது. எங்க அம்மா பிறந்து வாழ்ந்து எங்க காலேஜில் படிச்சுங்கிறாங்க,
ம்.
எங்க அம்மா இல்லை, அதனால எனக்கு பித்ரு இல்லை. இவன் செத்து போடுவாங்க என்னமோ குடும்பம் நடத்துங்கிற மாதிரி இவன் நினச்சுங்கிறான். அதனால பித்ருலாம் கிடையாது. இது அவங்க பொழப்புக்காக எழுதி வச்சுக்கினது. இது வீட்டுங்களில் செய்யணும், செய்தாதான் முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இது இங்கே தாங்கிறதான்னா கிறிஸ்துவ மதத்தில் 40வது நாள் சர்ச்சையில் வந்து கல்லறையில் போய் கொண்டாடுவோம். முஸ்லீமும் போய் கொண்டாடுவோம், எல்லாருமே கொண்டாடி இருந்தாங்கிறான். ஆனால் கேட்ட மறுபிறப்பு இல்லை, நான் மறுபிறப்பு இல்லை சேர்த்து மண்ணு துணி பிடிச்சி நீ ஏன்டா போய் கும்பிட்டுங்கிற?
ம்.
அதனால இது வாயில பேசுறது வேற, நிஜம் வேற. இப்போ போன 29ஆம் தேதி எனக்கு ஒரு பிறந்த நாள் வந்து, ஏப்ரல் 29ஆம் தேதி 74வது வயசு. அன்னைக்கு நம்ம சீடருங்க ஒரு 3 பேர் சாப்பாடு போடுறேன் நாங்கள். திருப்பூரில் ஒரு ஆள், மின்ட்டில் ஒருத்தர், இதில் ஒருத்தர், கொடுங்கையூரில் ஒருத்தர். சரி போடுங்கப்பா, நான் நல்ல தானப்பா அப்படின்னு. கட்சியில் பார்த்தா 13 இடத்துல சாப்பாடு போட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் போட்டாங்க, திண்டுக்கல்லில் போட்டாங்க, வானாவரத்தில் போட்டாங்க, இது மாதிரி. ஆனால் அந்த நான் எனக்கு ஒரு பிடி சோறு கூட எவனும் கொடுக்கல. ஆனால் எதுவோ என் பேர் சொல்லி அவ்வளோ பேர் பசியாச்சு.
எவ்வளோ பேர் சாப்பிட்டாங்க.
ஆ.
அது ஒரு சந்தோஷம் தானே. அந்த மாதிரி எந்த செயல் செய்தாலும் ஒரு மனிதனுக்கு நம்ம செய்யற செயல் போய் சேரணும். அவன் தான் மனுஷன். மிருகம் தான் அடுத்தது கூடாது, அது மட்டும் வச்சுக்கணும்னு பார்க்கும். மனிதன்றவனே கொடுத்து வாழறவன், மிருகம் எடுத்து வாழறதுமா. இல்லை எதுவா இருக்கணும்னு விரும்பி மாமியார் கொடுமை, வரதட்சணை கொடுமை அப்படின்லாம் பேசுறாங்கல்ல, உங்களுக்கு பொண்ணா புள்ளியா?
பொண்ணு சாமி.
கொஞ்சம் ஜாகிரதையாவே இருங்க. ஏன்னா எந்த மாப்பிள்ளையும் போய் கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை போய், எம்மா எனக்கு ஒரு கார் வேணும், எம்மா எனக்கு ஒரு 50 சவரம் ஒன்று கேட்டுக்கிறானா? கேட்டுக்கிறானே அவனா?
இல்ல.
எனக்கு நல்ல பொண்டாட்டி வேணும் தான் கேட்பான், நல்ல பையனான் தான். ஆனா இந்த மாமியாருங்க சும்மா இருக்கிறது இல்லை. என் புள்ள இன்ஜினியர் படிச்சுக்கிறான், என் புள்ள அமெரிக்கா இருக்கிறான், லண்டன்ல இருக்கிறான், என் புள்ளி கார் வாங்கி கொடு, ஏரோப்ளேன் வாங்கி கொடுன்னு கேட்டுட்டு ஒரே ஒரு குண்டு மணி கூட இவங்களுக்கு கிடைக்காது.
ம். ம்.
எந்த மாமியார் இருக்காது, எந்த மருமகளும் ஒரு குண்டு மணி கொடுத்துக்கிறல்ல, கொடுக்கவே மாட்டான்.
இல்ல.
ஏன் போய் கேட்டு கிடக்குறாங்க, கெட்ட பேர் எடுத்துன்னுக்குற. மாமனார் சொல்றான், இதெல்லாம் போய் கேட்காதேன்னு, வாயை மூடி நீ கம்மனு இரு, உன்ன மாதிரியே நினச்சிக்காத அப்படின்னு ஆம்பளை வாயை மூடிடுறாங்க. பொம்பளை உட்காந்து வியாபாரம் பண்ணிடுறான். கல்யாணம் ஆனவொடனே பொண்டாட்டி சொல்றா, அப்பா நாளையிலேருந்து என் பேச்சு தான் கேட்கணும் நீ அப்படின்னு புருஷங்கிட்ட சொல்றான்.
ம்.
என்னம்மா எங்க அம்மா பெற்றாங்க, எங்க அப்பா வளர்த்தாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணாங்க, உங்க அப்பனுக்கும் உங்க அம்மாவுக்கும் எனக்கு கல்யாணம் பண்ணி, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வைக்கல, எங்க அப்பா எங்க அம்மா தான் பண்ணி வச்சாங்க. அதனால இனிமேல் எங்க பேச்சு தான் கேட்கணும். சரிம்மான்னுறான். உடனே மருவ குருக்கெல்லாம் போய் வந்து ஒரு மாசம் அப்படி இப்படி இது தள்ளாடின்னுக்குறாங்க.
ம்.
அப்புறமா சொல்லிடுறேன், ஏம்மா இங்கே இருக்கக்கூடாது, ரொம்ப இடைஞ்சலாக என் பொண்டாட்டிக்கு, எங்கன்னா போயிடுங்கன்னுறான்.
ம். ம்.
இது எங்கேயாவது ஆண் இருக்கிறானா பாருங்க, எல்லா இடத்துலையும் பெண் தான். பெண்ணுக்கு எதிரி பெண் தான்.
உண்மை சாமி.
பெண்ணுக்கு எதிரி ஆண் எப்பவுமே ஆகவே முடியாது, ஆவன்றும் கிடையாது. பெண்ணுக்கு எதிரி பெண் தான். அதே மாதிரி மனிதனுக்கு எதிரி மனிதன் தான். மனிதன் அழிக்கிறது மனிதன் தான். இயற்கை அழிக்கவே அழிக்காதுமா, இயற்கை உருவாக்குது. உனக்கு என்னென்ன தேவையோ, எந்தெந்த ஜீவராசிக்கு உலகத்துல என்னென்ன சாப்பிட முடியுமோ அத்தனையும் இயற்கை உருவாக்கி கொடுக்குது. எவனா உருவாக்கி சாப்பிட முடியும்? ஒரே ஒரு நெல்லை அந்த விஞ்ஞானியால ஆக்க முடியுமா?
முடியாது.
இயற்கை ஆக்கி கொடுக்குது நம்ம வாழறதுக்காக, நம்மளை அது அழிக்காது. ஆனா மனிதனே மனிதனை அழிச்சுன்னுக்கிறான். இதுக்கு பேர் தான் கலியுகம்னு சொல்றாங்கம்மா.
ஆமா.
சொல்லுமா.
இருக்கு சாமி. இந்த காலகட்டத்துல குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் கொடுத்து பழகுறாங்க.
ஆமா, எல்லாம் எல்லாம் அதை பப்சி பிப்சி எல்லாம் விடுமா, ஜிப்சியே இருக்குது இல்ல,
அதுல வந்து இந்த பப்ஜி அது இதெல்லாம் வச்சு விளையாடுறாங்க. ஆமா, எல்லாம் விளையாடுறாங்க. ஆமா.
பப்சி எல்லாம் விட்டுரு, ஜிப்சி இருக்குதுமா இல்ல.
அதுல என்னன்னா பசங்க வந்து கார் ரேஸ் வேகமா போய்.
நானே எனக்கு செல்லெல்லாம் தெரியாது வைக்கிறதுக்கெல்லாம். போன் வந்தால் ஆன் பண்ணுவேன், இல்லை ஆஃப் பண்ணுவேன், இதான் தெரியும். ஒரு நாள் பார்க்குற ஒரே பொம்மையாக வந்து பொம்பளைங்க பொம்மையாக வந்து இன்னொன்னுமா போட்டுக்குது. இல்லை எங்கள் பையனை கூப்பிட்டேன், நேனா இது என்னடான்னு, இது ஏன்பா உனக்கு வந்தேன்னு தெரியடான்னு. முதல்ல அது எடுறா, இதுல இருந்து எவனா பார்த்தா என்ன காரியம் போய் போறான்னு. ஏன்னா செல்போனை போய் பசங்களுக்கு கொடுக்கும்போது ஆன்லைன் கிளாஸ், ஸ்கூல்ல போய் படிச்சா படிக்க மாட்டேங்குது.
ஆமா.
ஆன்லைன்ல போய் எங்க படிக்கிறது? ஆன்லைன்ல செல்லு பார்த்துங்குது, அது கெட்டு போகிறதுக்கு அப்பா அம்மா வழி வகுத்து கொடுத்துங்கிறாங்க.
இது
ரொம்ப புத்திசாலிங்க. சரி, எனக்கே தெரியாதுங்க, குழந்தைக்குதுங்க மொத்தம் தெரியுங்க, அதுக்கு மொத்தம் தெரிஞ்சு போச்சு. கெட்டு போகிறதுக்கு வழிவகுது. அதனால தான் சொன்ன, விஞ்ஞானம் வளர வளர உலக அழிவு தோடும், விஞ்ஞானம் வளர வளர தீமைகள் நடக்கும். அதான் நடந்துருக்குது.
அந்த குழந்தைங்களுக்கு அந்த வன்மம் அதுல இருக்கு. இப்ப இந்த சொல்றதுனால.
வன்மம் இல்லைம்மா, எல்லாமே இருக்குதும்மா. என்ன இல்லைம்மா? இல்லை செல்போன்ல என்ன இல்லை? நாடகங்க சாப்பாடு பொண்ண கூட இரு சுத்தி பார்த்து வரேன், சாப்பாடு போட்டு பெருமை பார்த்து வரேன். இது என்ன அட்டியம்? ஒரு நாடகத்துல ஒரு கதை எழுதுறான். அந்த கதையில ஒரு அப்பாவுக்கு 4 பொண்ணுக்குது. அந்த 4 பொண்ணு அப்பா கல்யாணம் பண்ணி கொடுப்பானான்னு பார்த்தா எல்லாம் இழுத்துன்னு ஓடுற கேஸ் ஆகுது. நல்ல குடும்பத்துல பார்க்குற பொண்ணெல்லாம் ஓடாது. இத அம்மா உட்காந்து ஆன்னு பார்த்துங்கிறா, ஈ போறது கூட தெரியாது. இப்படிப்பட்ட உலகம் இது வந்து இன்னமும் அறிவு வளர்த்துக்கிற மாதிரி முட்டாள் ஆக்கிக்கின்னுக்குறாங்க சமூகத்தை. அதனால இந்த தீமைகள் நடக்குமா, தடுக்கவே முடியாது. சொல்லுமா.
இப்போ அந்த காலத்துல யோகிகள்லாம் இருக்காங்கல்ல சுவாமி, அப்ப எல்லாருக்குமே அந்த நரை வந்து இல்லாம யாருமே இல்லை.
ஆமா,
யோகிங்களுக்கெல்லாம் அந்த நரைமுடி இருக்குதுங்களா?
ம், இருக்குது.
இருக்குங்களா?
நரைக்கும் யோகிக்கும் என்ன சம்பந்தங்குது? நரைக்கும் யோகிக்கும் என்னம்மா சம்பந்தங்குது?
நான் வேற ஒண்ணு கேட்க வந்து மறந்துட்டேன் சுவாமி.
நரை திரை இல்லைன்றாங்களேன்னு வந்தியா?
ஆ.
அதான் நான் கேட்க வந்தேன்.
ம்.
அவங்களுக்கும் உண்டு.
ம்.
ஆனா நரை திரை எதுக்கு இல்லைன்னா உள்ளத்துக்கு இல்லை, உடலுக்கு உண்டு.
ம். ம்.
ஆனா நமக்கு உள்ளத்துக்கே உண்டு.
ம்.
இளமை முதுமை நமக்கு உள்ளத்துல வந்துடுது இல்ல.
ம்.
நல்லா ஓடினா, நல்லா தைரியமா பேசினா, நல்லா எல்லா செயலும் செய்யுது. இப்ப ஏந்துக்க முடியலையே.
ம்.
அப்ப உள்ளத்துக்கு நரைத்திரை வந்துச்சு எனக்கு.
ம்.
உடலுக்கு எல்லாருக்கும் வரும். உடல் மண்ணு தோண்ண போற பொருள், அதை வரப்ப அவங்க கவலைப்படல.
ம்.
உள்ளத்துக்கு வரக்கூடாதுறான்னா.
ம்.
ஆனா நம்ம மாலு முதல்ல உள்ளத்துக்கு தானே வெனைய விதைச்சுக்கிறான். மேலதான் நல்ல மையங்க வாங்கி பூசிடுறான், கரையேன்ட்டு பெயிண்ட் மாதிரி பூசிக்கிறானே.
ம். ம்.
கொஞ்சோண்டு கூட வெள்ளை தெரியக்கூடாதான், அப்படியே பூசிக்கிறான். மீசை தாடி எல்லாம் பூசின்னு வாயெல்லாம் பூசி மூஞ்செல்லாம் கொஞ்சம் பூச்சிங்கன்னா இந்த பொங்கலுக்கு முன்னெல்லாம் வேஷம் போட்டு இட்டுன்னு வருவாங்க. அந்த மாதிரியானா இருக்கும். இயற்கை இயற்கை தானம்மா.
கண்டிப்பா சுவாமி.
நீ என்னதான் அதுக்கு போட்டு டையை போட்டுனாலும் மூஞ்சி காட்டி கொடுக்கலங்க, அதில் என்ன டை வாழுது?
ஆமா.
அப்போ வாழ்க்கையே நீ பொய்யா வாழறன்னு தெரிஞ்சு போகுது அதுல இருந்து.
ஆ. ஆ.
அப்போ உண்மையே உங்ககிட்ட இருக்காது. இது உனக்கு தேவையா? ஏதோ 15 வயசு பையனுக்கு இது நர ஊந்து போச்சுன்னா அவனுக்கு பூச்சுன்னா கூட பரவாயில்ல.
ம்.
60 வயசுக்காரனுக்கு எதுக்கு நான் டை நம்ம ஆள் போட்டுன்னு வந்து உட்காந்துங்கிற இருப்பாரு.
ம்.
அந்த மாதிரி கேஸ் ஆகி போச்சு. இல்லை உன்னை சொல்ல சாமி, சும்மா சொல்றேன். ஏன்னா இந்த உலகமே உன்னை பார்த்து உன் புள்ள கெடுது, உன் புள்ளைய பார்த்து உன் பேரன் கெடுது இல்லையா? எனக்கு 2 மருமக இருக்கிறாங்க, 2 பொண்ணு இருக்கிறாங்க, தங்க இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு 74 வயசாகி போச்சு, ரிட்டையர்ட் ஆகிட்டேன். வீட்டில் போய் அப்படி உட்காந்தேன்னா ஒரு மருமக தண்ணி எடுத்து வந்து வைப்பா, ஒரு மருமக நாஸ்டா எடுத்து வந்து வைப்பா. இது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரே வயிற்றுச்சல். நானும் தான் அதில் ரிட்டையர்ட் ஆனேன், பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. சரி, நான் யோசித்தேன், இது என்னடா காரணம், நமக்கு மட்டும் எல்லாம் கொடுக்குறாங்க மருமகளுங்க, பிள்ளைங்கெல்லாம் பயப்படுறாங்க, மருமகளுங்கெல்லாம் நமக்கு என்ன துணி கூட இன்னும் நான் துவைச்சி போட்டது இல்லைம்மா, மருமகளுங்க தான் துவைச்சி போடுவாங்க. என் ட்ரௌசர் உள்ளே போட்ட ட்ரௌசர் கூட என் மருமகளுங்க தான் துவைச்சி போடுவாங்க.
ம்.
நான் இது வரைக்கும் எதையும் துவைச்சதே கிடையாது. சுடு தண்ணி தான் வச்சு கொடுப்பேன், பஸ் தண்ணியில் உடம்பே குளிக்க மாட்டேன். அப்போ இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்னா, கல்யாணத்தில் நான் வியாபாரம் பண்ணல, கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
நான் பெத்த பிள்ளைக்கு நான் தானே கல்யாணம் பண்ணேன். இன்னொருத்தனை பண்ண அவனுக்கு பிறந்த மாதிரி ஆகி போகாது.
ம். ம்.
என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணணும். நீ ஓஹோன்னு பண்ணாத, ஊரை கூட்டி பண்ணாத, உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணு, அதானே சுயம். ஆனா நீ புள்ளைய பெற்றுட்டு வாழ்த்து போட்டு எவனோ ஒரு பொண்ணு வீட்டுக்காரனை வந்து கல்யாணம் பண்ணணும், அவன் குடும்பம் வாங்கி போன உன் குடும்பம் நல்லா இருக்கணுமா? அப்போ கெடாதா உன் குடும்பம்? அப்போ உன்னை சோறு போடுறது தான் பண்ணுவாங்க. அங்கே போய் உட்காந்து இத்தனை சவரம் போட்டணும். என்ன பொண்ணு கேட்கும் போது கேட்டாங்க, எத்தனை சவரம்பா கேட்குறேன்? நான் சவரம் கேட்க வரல, பொண்ணு கேட்க வந்தேன்னு. என் பிள்ளைக்கு நல்ல பொண்டாட்டி ஆக்கணும், எனக்கு நல்ல மருமகள் ஆகணும், அதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துன்னு இருக்குது. நான் நகை சனிட்டை பற்றி கேட்கல, போட்டா போட்டு போடலாம், போய் எனக்கு என்ன போச்சு, எனக்கு என்ன வருமா இல்லை பொண்ணு வரப்போகுது, அப்புறம் நான் ஏன் கேட்கணும் அத்தை? அந்த மாதிரியான மனோபாவத்தை மக்கள் உருவாக்கிக்கினா ஒழுக்கம் வருவாங்க.
ம்.
அது இல்லாம எவனையாவது ஏமாந்தான், அவன் நல்ல மிளகா அரைச்சிடலாம், நான் அரைச்சேன்னா நாளைக்கு உன் குடும்பம் உன்னை நடுரோட்டில் விடுண்டா. அதை யோசித்து நடந்துருங்க.
அது உண்மையா சாமி? ஒருத்தர் இன்னொருத்தவங்களை வந்து நம்ம வயித்தெரிச்சல் படுறாங்க, இவங்களோட வயித்தெரிச்சல் தான் இவங்களுக்கு இப்படி ஆகுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
ஆமா ஆமாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா வாயால பேசுறது எப்பவும் பழிச்சிடாது. ஆனா மனசால வெம்புறான் தெரியுமா, அது அடுத்தவனை கொளுத்திடும். அது சாதாரண சாபம் இல்லை. ஞானிகள் வந்து சாபம் விடுவாங்க. சில நேரத்துல மனசோட சாபம் விடுவாங்க, சில நேரத்துல வாயோட விடுவாங்க. வாயோட விடுற சாபம் ஒன்றும் பலிக்காது, ஒன்றும் கெடுக்காது, பயம் கொடுத்தோம் அவ்வளவுதான்.
ம். ம்.
ஆனா மனசோட சொல்றான் தெரியுமா, எரிச்சிடும் அது ஒருத்தனை. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், மந்திரவாதி ஏதாவது ஒருத்தனுக்கு ஒரு கெடுதல் பண்ணோன்னா அவன் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கணும், கண்டதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும், மந்திரம் பண்ணி உட்காந்துக்கணும். ஞானிக்கு அது தேவையில்லை. மனசும் கண்ணும் சேர்ந்தா ஒருத்தனை அழிக்கவும் முடியும், ஒருத்தனை காப்பாற்றவும் முடியும் அப்படின்ட்டு. அதனால அப்படிப்பட்ட விஷயம். அதனால யார் வயிறு எறிவும் நீ வாழக்கூடாது. உன் வாழ்க்கையை நீ சீராக வாழ்ந்தீன்னா அடுத்து உனக்கு ஒரு எடுத்துக்காட்டா நீ வாழ கற்றுக்கணும் முதல்ல. அதான் வாழ்க்கை.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்க?
மலேசியாலேருந்து வரேன்.
உங்கள் பேர்
இப்போ உள்ள டீனேஜுக்கு உள்ள ஒரு கேள்வி, இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கான உள்ள ஒரு கேள்வி.
என்னம்மா? பிள்ளைங்களுக்கான கேள்வி. ம்
ஒன்று வந்து படிப்பு, ஒன்று வந்து வாழ்க்கை முறை.
ஒன்று வந்து படிப்பு, ஒன்று வந்து வாழ்க்கை முறை. இந்த ரெண்டு பயணத்தில் அவங்க எப்படி பயணிக்கணுன்ற முறை வந்து முன்ன நம்ம நடந்து வந்த காலகட்டம் அது வேற, இப்போ உள்ள காலகட்டம் வந்து வேற. ரொம்ப ஒரு ஃபாஸ்டான காலகட்டமாக இருக்குது, ரொம்ப ஒரு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்குது காலகட்டம். ஸோ அந்தமாரி காலகட்டத்தில் வந்து இவங்க எப்படி நடந்துக்கணும், அனுபவ முறை ஒன்று, பயணம் என்றது வந்து அனுபவ முறை ஒன்று, ஒன்று வாழ்க்கை முறை ஒன்று. இந்த ரெண்டு பயணத்தில் அவங்க எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு முறை வந்து எனக்கு தெரியணும்.
யார் பையனா அவங்கள பெற்றவங்களா?
இல்லை, ரெண்டு பிள்ளைங்களுக்காக.
பிள்ளைங்க பிள்ளைங்க எப்படி இருக்கும்?
பிள்ளைங்களுக்காக, இப்போ உள்ள ஜெனரேஷனுக்காக. வாழ்க்கை அனுபவம், படிப்பு, பயணம், இது ரெண்டுமே என்ன வித்தியாசம் ஐயா? அதுதான்.
இன்னைக்கு அதாவது என்னென்னா, எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, பெற்றவங்க அவங்க வந்து படிநிலையெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பக்குவம் இருக்குது, எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு பக்குவம் இருக்குது. ஆனால் என்னென்னா பிள்ளைங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான நோக்கம் இந்த வயசில் எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும், அனுபவிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ படின்னு சொன்னால் படிக்க மாட்டான். சரி ஒரு தொழிலை கற்றுக்கனா தொழில் கற்றுக்க மாட்டான். எதை போனாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும், நான் எங்கே போனாலும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பாவனைக்கு இந்த உலகம் அவங்கள தள்ளிக்கினே போகுது. சரி, இது சரியாக வருமானா இது வந்து 100% சரியாக வராது. இது எப்போ அவன் இது பண்ணி பார்ப்பான், அனலைஸ் பண்ணுவான்னு சொன்னால், படிக்க வேண்டிய காலத்தில் படிக்காமல் விட்டுட்டு அவனோட வாழ்க்கை என்ன ஆகுனா, கஷ்டப்படும் போது அவன் நல்லா இருந்துட்டானா அவன் யோசிக்கவே மாட்டான். நல்லா இருந்துட்டானா ஐயோ அன்னைக்கு நான் படிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் படிக்கலை, அப்பா அம்மா சொல்கிறாங்க ஐயோ படிப்பா படிப்பான்றாங்க, நான் படிக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறான். அவன் எப்போ வருத்தப்படுவானா, வேலை இருக்காது, வருமானம் இருக்காது, அவங்களோட குடும்பத்தை நடத்தக்கூடிய தகுதி இல்லாத போது அப்போ யோசிப்பான், அன்னைக்கு அம்மா அப்பா படி படின்னாங்க, நான் படிக்காமல் போயிட்டேன், அதனால் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு எல்லா பிள்ளைங்களுக்கும் வரும். அப்போ என்ன பண்ணணும்? படிக்கிற வயசில் படிப்பை முடிச்சு நீ யாரையும் காப்பாற்ற வேணாம், அம்மா அப்பாவை காப்பாற்ற வேணும் எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் படிக்க சொல்கிறாங்க படிச்சிரு, ஒரு வேலை செய்ய சொல்கிறாங்க கற்றுக்க. எதுக்காக என்னென்னா அம்மா அப்பாவை காப்பாற்றுறதுக்காக அவங்க சொல்லலை, உன் சொந்த காலில் நீ நிற்கணும். ஒரு கட்டம் வரைக்கும் அவங்கள கட்டி காப்பாற்ற வேண்டியது அப்பா அம்மாவோட வேலை. ஆனால் பிள்ளைங்க என்ன பண்ணோம்னா, குறிப்பாக ஆம்பளை பிள்ளையாக இருந்தால், நான் சொந்த காலில் நிற்க ஆரம்பிச்சுட்டா என்னால் என் அம்மா அப்பாவை காப்பாற்றணும், என்னால் என் அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் என் குடும்பத்துக்கும் செய்யணும்னு ஒரு ஒரு பிள்ளையும் நினைக்கணும். அப்படி நினச்சி செஞ்சால் அவன் தான் பிள்ளை. ஆனால் எல்லா பிள்ளையும் அப்படி செய்வாங்களான்னா அதுக்கு 100% உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் அப்படி வர்றதும் கிடையாது.
ஐயா சொன்னது தான், உடம்பு தான் இருந்து உள்ளே இருக்கிறவன் வேற ஒருத்தன், அவன் அவனோட புத்தி கொண்டு அவன் சுவாச இது பண்ணுவான், யோசிப்பான். அப்போ பெத்துட்டோம், இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். நான் என்ன பண்ணோம்னா இதுக்காக இவன் காப்பாற்றுவானோ காப்பாற்ற மாட்டானோ அப்படின்னு நான் ஒரு நாளும் கவலைப்படவே கூடாது. ஏன்னா என்ன காப்பாற்ற வேண்டிய இறைவன் மட்டும்தான், என் புள்ள இல்லை. அவன் கை விட்டானா இவன்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் காப்பாற்றவே முடியாது. அவன் காப்பாற்ற வரைக்கும் தான் என்னால் இருக்க முடியும். அப்போ நான் நம்பணும், என் புள்ளைய நம்பி நான் வாழவே கூடாது. நல்லா படிக்க வச்சிட்டேன், நல்ல வருமானம் இருக்குது, நாளைக்கு இவன் காப்பாற்றுவான்னு தயவு செஞ்சு எந்த அப்பா அம்மாவும் கனவுகளை வளர்த்துக்கவே கூடாது. நாளைக்கு இவனை வளர்க்க வேண்டியது என்னோட கடமை. வளர்ந்துட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், கல்யாணம் ஆகி போயிட்டான், போனாலும் நான் வருத்தப்படக்கூடாது. ஓகே, என் பிள்ளைக்கு நான் ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டிய கடமையை நான் செஞ்சிட்டேன்ற அந்த நிம்மதி மட்டும்தான் இருக்கணும். நான் இங்கே 1000 கஷ்டப்படலாம், ஐயோ என் பிள்ளை எனக்கு செய்யலையன்ற வேதனை எந்த அம்மாவுக்கும் எந்த அப்பாவுக்கும் வரக்கூடாது. வந்துட்டால் அவங்களோட கடைசி காலன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ நாமளும் அப்பா அம்மாவுக்கும் ஒரு மெச்சூரிட்டி வேணும். அவன் காப்பாற்றுனதுக்காக நான் பிறக்கலை, என் கடமையை செய்ய தான் இறைவன் அமைச்சிருக்கான். என் கடமையை செஞ்சேனா எல்லாத்தையும் உங்களுக்கு ஒதுங்கிக்கணும். யாரும் முதல்ல ஐயா சொல்லுவார், பெண்டாட்டி பெருவிலங்கு, பிள்ளை ஒரு சுல்லானி, இவையெல்லாம் நீக்கி எக்காலம் நாம் சுகப்பெறுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போவே ஆரம்பிச்சிடணும். எப்போ குழந்தை பிறந்த உடனே ஆரம்பிச்சிடணும். இவனை வளர்க்கணும், ஆளாக்கணும், ஆனால் இவனை நம்பி நான் வாழக்கூடாது. அந்த நிலையை நாம் இப்போவே பயன்படுத்தி வரணும். அப்போது எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. அப்போது அவன் நம்மளை விட்டு விலகி போனாலும் நான் வருத்தப்படவே மாட்டேன். ஓகே நைனா, இந்த நாளுக்காக தான் காத்திருந்தேன். ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட பாடம் வாங்கின ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க பாடம்லாம் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட, ஒரு பொண்ணு இருக்குது ஒரு பையன் இருக்குது, ஒரு நாள் கூட விட்டு விட்டு பிரிய மாட்டாங்க. விளக்கு வச்சா என் பிள்ளையும் என் பொண்ணும் வீடு தேடி வந்துடணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்படி தான் இருந்தது நான் மனசு. ஆனால் பாடம்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ எந்த புள்ள காப்பாற்றணுமோ அந்த புள்ள காப்பாற்றலை, அவன் தண்ணி கொடுத்துன்னு போயிட்டான். இப்போ அம்மா மட்டும் இருக்கிறாங்க, பொண்ணு கல்யாணம் ஆகி போச்சு. இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம எப்படிமா இருக்கிற, அதே மாதிரி இருக்கீங்களா இல்லை எப்படி இருக்கிறேன்? அதே மாதிரினா அர்த்தம் புரியுதுங்களா? வருத்தம் முன்ன என் புள்ள என்னை விட்டு போனால் வருத்தம், என் பொண்ணு என்னை விட்டு போனால் வருத்தம். இப்போ எப்படிமா இருக்கிறீங்க கேட்டா அவன் சொன்னாங்க, இப்போல்லாம் நான் அழுது இல்லையே சாமி, எனக்கு ஐயா சொல்லிட்டாரு, எனக்கு எல்லா விஷயம் புரிஞ்சு போச்சு, இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன். எப்படா இவனுங்க போவானுங்க, வந்தானுங்கன்னா எப்போ கிளம்புவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் சாமி. ஏன்னா எனக்கு தனிமை முக்கியம், நான் ஐயா கொடுத்த பாடம் முக்கியம்.
அன்னைக்கு இவங்க நம்மளை விட்டு போகக்கூடாது போகக்கூடாது அதே மனசு. இன்னைக்கு டேய் வந்தீங்களா பார்த்தீங்களா கிளம்பு கிளம்புங்க எனக்கு வேலை கிடக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேருந்து வந்து இந்த தைரியம், எங்கேருந்து இந்த மனப்பக்குவம் அப்படின்னா அதுதான் ஐயா. அப்போது நாம் எல்லாரும் வளரும் போதே அப்படி வளர்ந்துக்கணும். நாளைக்கு நானும் ஒரு நாள் அனாதை ஆனாலும் பிள்ளைங்க மேலே பழி போடக்கூடாது. அனாதை ஆவன்னு தெரிஞ்சே போகணும், எல்லாத்தையும் கேட்கணும். அப்போது பிள்ளைக்கு மனப்பக்குவம் வராது. நாம் எவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்கோம், எவ்வளோ அடி உதப்பட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் பக்குவம் வருது, ஆனால் பக்குவம் இல்லை. நம்மளை விட்டு விலகணுன்னே கண்ணில் தண்ணி வருது. அந்த மாதிரி வரவே கூடாது. வருதுன்னா என்ன அர்த்தம்னா, இந்த உலகம் நமக்கு காட்டுது, ஒரு ஒரு அடியாக கொடுத்து நம்மளை பக்குவப்படுது. டேய் உனக்கு நாளைக்கு அப்படி ஒரு நிலை வரும்போது நீ கண்ணீர் சிந்தக்கூடாதுன்னு தான் சின்ன வயசுலேருந்தே நம்ம அடி வேணும். ஏதோ திடீர்னு வளர்ந்து அப்படி மேலே வந்துடல, எவ்வளோ தாண்டி வந்தோம். அப்போ நமக்கு எப்படி இருக்கணும் மனசு? இரும்பு மாதிரி இருக்கணும். அதில் எவ்வளோ பீஞ்சாலும் கண்ணீர் வராது. எள்ளுலேருந்து என்ன வரலாம், இரும்புலேருந்து என்ன வரும்? ஒன்றும் வராது. அந்த இரும்பு பலம் இந்த மனசுக்கு வரணும். எதை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்தால் அந்த பக்குவம் முதல்ல பெற்றவங்களுக்கு வரணும். பெற்றவங்களுக்கு வந்தால் இந்த துன்பம் துன்பமாக இந்த நாளுக்கு தாண்டா காத்துருந்தான், என்னைக்கு நீங்களே என்னை விட்டு வெளியே போவீங்கன்னு சொல்லணும். சரிங்களா? அந்த நாள் எல்லாருக்கும் வரும்.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றிம்மா. ஆத்மா.